பிரித்தானியாவில் இன்னும் ஒரு பொது தேர்தல் நடக்கப் போகிறதா அப்படின்றது பிரித்தானிய ஊடகங்கள்ல சில வாரங்களாகவே தொடர்ந்தும் பேசப்படுகிற ஒரு மிக முக்கியமான விஷயமாக மாறியிருக்கிறது. இது சம்பந்தமாக அரசாங்கத்தினுடைய தீர்மானம் என்ன அப்படின்ற ஒரு வெளியீடும் வெளியிடப்பட்டிருக்கிறது. பிரேசில் நாட்டைச் சேர்ந்தவர்கள் 600க்கும் அதிகமானவர்கள் நாடு கடத்தப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் நாடு கடத்தப்பட்டதற்கான காரணங்கள் என்ன அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இ விசாக்களை மாற்ற சொல்லி அரசாங்கம் தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டிருந்தாலும் இந்த இ விசாக்கள்ல மிக முக்கியமான ஒரு பிரச்சனை இருக்கிறது. இதன் காரணமாக பலருக்கும் சிக்கல் ஏற்படலாம் அப்படின்ற அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் பல தகவல்கள் செய்திகளோட இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். நண்பர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. ஆதரவு தார அத்தனை நண்பர்களுக்கும் நன்றி. தொடர்ந்தும் உங்களுடைய ஆதரவை தாங்க. 20,000 சப்ஸ்கிரைபர்ஸை நோக்கி நம்ம சேனல் போய் கொண்டிருக்கு. பிரித்தானிய வாழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய தகவல்கள், செய்திகள், சட்ட மாற்றங்கள், அன்றாட நடப்புகள் போன்ற விஷயங்கள் இந்த சேனல்ல தொடர்ந்தும் பேசப்படும், ஆராயப்படும். இந்த வருடம் டிசம்பர் மாதம் 31ஆம் தேதிக்கு பிறகு பிரித்தானியாவில் உங்களுடைய ரெசிடென்சியை ப்ரூவ் பண்றதுக்காக BRP கார்டுகள் நடைமுறையில் இருக்காது, அவை செல்லுபடியாகாது. ஏர்போர்ட் முதற்கொண்டு ஒரு வேலைக்கு சேரும் போதோ அல்லது வாடகைக்கு வீடு எடுக்கும் போதும் கூட இ விசாக்கள் தான் காட்டலாம் அப்படின்ற ஒரு அறிவிப்பை பிரித்தானிய அரசாங்கம் வெளியிட்டிருந்தது. 2021ஆம் ஆண்டு கடைசி பகுதியில இருந்தே இந்த இ விசாவுக்கான மாற்றத்திற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வந்தது. அரசாங்கம் இதற்கு பல உதவிகளையும் செய்திருந்தாங்க. உங்களுக்கு கணனிமயப்படுத்தப்பட்ட அறிவு கிடையாது, உங்களால ஆன்லைன்ல போய் இந்த இ விசாக்களை பதிவு செய்ய முடியாது அப்படின்ற பட்சத்துல அரசாங்கத்தினுடைய உதவியும் வழங்கப்பட்டது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த டிசம்பர் மாதம் 31ஆம் தேதிக்கு பிறகு நீங்க வெளிநாட்டுக்கு போயிட்டு மறுபடியும் யூகேக்குள்ள வரணும், பாஸ்போர்ட் இல்லாதவர்களுக்கு இ விசாக்கள் மூலமாகத்தான் உங்களுடைய ரெசிடென்சியை நீங்க ப்ரூவ் பண்ணக்கூடியதாக இருக்கும். ஆனா இந்த இ விசாவில் ஒரு பெரிய சிக்கல் இருக்கு அப்படின்றத இந்த டைம்ல தான் இவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. மிகவும் பிந்திய ஒரு காலப்பகுதியில சுமார் 30 நாட்கள் மாத்திரமே எஞ்சி இருக்கக்கூடிய நிலையில இந்த இ விசாக்கள் சரிவர மாற்றப்படவில்லை. இ விசாக்கள் வழங்கப்பட்ட இதற்கு ரெஜிஸ்டர் ஆகி இருக்கிறவர்களுக்கு கூட இ விசாக்களை கிளிக் பண்ணும்போது அடுத்த பேஜ் அன்ரெஸ்பான்சிவாக, அதாவது அடுத்த பேஜ்ல எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரியான கோளாறுகள், குழப்படிகள் இதுல இருக்கு அப்படின்ற ஒரு கண்டுபிடிப்பு இப்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக யூகேல ரெசிடென்சி ஸ்டேட்டஸை ப்ரூவ் பண்றதுல பல மில்லியன் மக்களுக்கு பிரச்சனை ஏற்படலாம், ஏர்போர்ட்கள்லையும் பிரச்சனை வரலாம் அப்படின்னு சொல்லி எதிர்வு கூறப்பட்டிருக்கிறது.
மனித உரிமைகள் ஆணையகம் இதுல தலையிட்டு இதன் காரணமாக யூகேல ரெசிடென்சி ஸ்டேட்டஸ் இருக்கிறவங்களுக்கும் வேலைகளுக்கு போகும்போதோ அல்லது வாடகைக்கு வீடுகள் தேடும் போதோ அவங்களுடைய ரெசிடென்சியை ப்ரூவ் பண்ண முடியாத ஒரு கஷ்டம் ஏற்படலாம். இது மனித உரிமைகளுக்கு புறம்பான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி அவர்களுடைய பங்குக்கு அவர்களுடைய கருத்தையும் வெளியிட்டிருக்காங்க. இதற்கு உடனடியான தீர்வொன்றை பெற்றுக் கொடுக்க வேண்டிய அவசியத்துல பிரித்தானிய அரசாங்கம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதே நேரம் இந்த கோளாறு காரணமாக பொய்யானவர்களுக்கு விசா கொடுப்பதோ அல்லது அவர்களுடைய தகவல்களை இதுல ஏற்றுறதோ, விசாக்கள்ல மாறுதலான பொய்யான தெரிவுபடுத்துதலை ஏற்படுத்துறது இல்ல, இது மூலமாக புதிய ஸ்கேண்டல்கள் உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்ற ஒரு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த எச்சரிக்கைக்கேற்ப ஏதாவது ஒரு கோளாறு நடக்குமாக இருந்தால் பிரித்தானியாவில் எண்ணற்ற மைக்ரன்ட்ஸ் வருவதற்கான, அந்த மைக்ரன்ஸுடைய கணக்குகள் ஆரம்பிக்கப்படுவதற்கான, போலியான பெனிஃபிட்ஸ் ஆக்சஸ் பண்ணப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு அப்படின்ற ஒரு தகவலும் இதனோட சேர்ந்து பரவப்படுகிறது. சட்டவிரோதமான முறையில பிரித்தானியாவில் இருந்தாங்க அப்படின்ற குற்றச்சாட்டின் பேரில் 600க்கும் மேற்பட்ட பிரேசில் நாட்டைச் சேர்ந்தவர்கள் நாடு கடத்தப்பட்டிருக்கிறார்கள். 3 வெவ்வேறான காலப்பகுதிகளில் 3 விமானங்கள் மூலம் இவர்கள் நாடு கடத்தப்பட்டிருப்பதாகவும் 130க்கும் அதிகமான சிறுவர்களும் இவர்களோடு நாடு கடத்தப்பட்டிருப்பதாகவும், இந்த சிறுவர்கள்ல பலர் பிரித்தானியாவில் பிறந்த, பிரித்தானியாவில் சிறு வயதிலேயே வந்து சேர்ந்தவர்கள் அப்படின்ற ஒரு அறிவிப்பும் வெளியிடப்பட்டிருக்கிறது. விசா திகதிகள் காலாவதியானதற்கு பிறகு ஓவர்ஸ்டேயாக பிரித்தானியாவில் இருந்தவர்கள் நாடு கடத்தப்படும் நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இதனுடைய ஒரு கட்டமாக கடந்த ஆகஸ்ட் மாதத்திலிருந்து இந்த 600 பேரும் நாடு கடத்தப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. மிகுந்த கஷ்டங்களுக்கும் சிரமங்களுக்கும் மத்தியில பிரித்தானியாவில் ரெசிடென்சியல் ஸ்டேட்டஸ் இருக்கிறவங்களாலேயே இருக்க முடியாத கட்டத்துல ரொம்பவே கஷ்டப்பட்டு இருந்தவர்களுக்கு 3000 பவுண்ட்ஸ் கொடுப்பனவு கொடுக்கப்பட்டு அவர்களுக்கான விமான டிக்கெட்டுகளும் அரசாங்கத்தாலே ஏற்பாடு செய்யப்பட்டு இவர்கள் பிரேசிலுக்கு சென்றதாக சொல்லப்படுகிறது. சட்டவிரோதமாக யூகேல தங்கி இருப்பவர்கள், ஓவர்ஸ்டேயில இருப்பவர்கள், சொந்த நாடுகளுக்கு திரும்ப விரும்புபவர்கள் ஹோம் ஆபீஸை தொடர்பு கொண்டால் இவர்களுக்கு 3000 பவுண்ட் பணத்துடன் நாட்டிற்கு போவதற்கான டிக்கெட்டுகளையும் அரசாங்கமே ஏற்பாடு செய்கிறது அப்படின்ற ஒரு தகவலையும் யூகேயினுடைய ஹோம் ஆபீஸ் வெளியிடுகிறது. பிரித்தானிய பிரதமரான கியர் ஸ்டார்மருக்கு எதிரான தொடர்ச்சியான வசைப்பாடல்கள், அவருக்கு எதிரான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. இதன் காரணமாக யூகேல இன்னும் ஒரு தேர்தல் நடத்த வேண்டும் அப்படின்ற கோரிக்கைகள் பல இடங்களிலிருந்து முன்வைக்கப்படுகிறது. மைக்கேல் வெஸ்ட்வுட் அப்படின்ற ஒரு வியாபாரி அவருடைய தனிப்பட்ட கணக்கின் மூலமாக ஒரு ஆய்வை மேற்கொண்டிருந்தார். இந்த போல் ரிப்போர்ட்டின் போது 50% அதிகமானவர்கள் பிரித்தானியாவில் மீண்டும் ஒரு தேர்தல் நடத்தப்பட வேண்டும் அப்படின்றதுக்கு ஆதரவாக வாக்களித்திருக்கிறார்கள் என்கிற ஒரு செய்தியும் ஊடகங்கள்ல பேசப்படுகிறது.
அமைச்சர்கள், அரசியல்வாதிகள் உட்பட பொதுமக்களும் இன்னும் ஒரு தேர்தல் பிரித்தானியாவில் அவசியம் அப்படின்ற ஒரு கருத்துப்பட பல கதைகளையும் பல விமர்சனங்களையும் முன்வைக்கிறாங்க. ஏற்கனவே இது பற்றி நாங்கள் அலட்டிக்கொள்ளப் போவதில்லை, பிரித்தானியாவினுடைய முன்னேற்றம், மக்களினுடைய பாதுகாப்பு தொடர்புல நாங்க எங்களுடைய கவனத்தை செலுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லி பிரித்தானிய பிரதமர் Kier Starmer ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்ததும் மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. இதே நேரம் NHS மற்றும் பாடசாலைகளை மீள திருத்தம் செய்வதன் காரணமாக பிரித்தானிய மக்களுடைய நன்மதிப்பை மீண்டும் பெறலாம் அப்படின்னு சொல்லி லேபர் கட்சி நம்புவதாகவும் ஊடகங்கள் கருத்து தெரிவிக்கிறது. இதன் முதற்கட்டமாக NHSல இருக்கிற பெண்டிங் கேசஸ் மிக விரைவாக முடிப்பதற்கான திட்டங்கள் தீட்டப்படுவதாகவும் இதில் பிரதமர் Kier Starmer தீவிரமாக உழைத்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. பிரித்தானிய பாடசாலைகளை பொறுத்தவரையில ஏற்கனவே ஆஃப்ஸ்டெட் அப்படின்ற ரேட்டிங்கை நிறுத்தி இருந்தது. பாடசாலை மாணவர்களுக்கு மேலதிக சத்துணவுகள் வழங்கப்படுவதாகவும் அல்லது புதிய நர்சரி ஸ்கூல்ஸ் பிரித்தானியா முழுவதும் உருவாக்கப்பட இருப்பதாகவும் ஆசிரியர்களுக்கு சம்பள அதிகரிப்புடன் அவர்களுக்கு தேவையான விடுமுறை வழங்குவதற்கான திட்டங்கள் முன்னெடுக்கப்படுவதாகவும் சொல்லப்பட்டிருந்தது. இதனை முன்னிறுத்தி பிரித்தானிய அரசாங்கம் தொடர்ந்தும் நலன்களில் கவனம் செலுத்தப் போகிறது. இதற்கிடையில் மற்ற கதைகளுக்கு இடமில்லை அப்படின்ற ஒரு முடிவை திட்டவட்டமாக லேபர் கட்சி அறிவிக்கிறது. 2030ஆம் ஆண்டுக்குள் UK முழுவதும் எலக்ட்ரிக் கார்கள் மட்டும்தான் ஓடும் அப்படின்ற ஒரு அறிவிப்பை பிரித்தானிய அரசாங்கம் முன்வைக்கிறது. இந்த திட்டம் நீண்ட காலமாக இருந்தது. டோரிஸ் கட்சியினுடைய ஆட்சியிலேயே இந்த திட்டம் அதிகமாக பேசப்பட்டது. இந்த திட்டத்தில் எந்தவித மாற்றமும் இல்லை அப்படின்ற ஒரு அறிவிப்பை பிரித்தானிய அரசாங்கம் வெளியிடுகிறது. ஏற்கனவே அடுத்த வருடம் ஜனவரி மாதத்திற்கு பிறகு வாகனங்கள் உற்பத்தி செய்யும் நிறுவனங்கள் 28% கார்களும் 15% வேன்களும், அதாவது EV-யாக உற்பத்தி செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு கட்டாயமும் ஆக்கப்பட்டிருக்கிறது என்றது குறிப்பிடத்தக்க விடயம். சுகாதார பாதுகாப்பு, மக்களினுடைய நலன் கருதி 2030 அல்லது 2035ஆம் ஆண்டளவுல முற்றுமுழுதாக பெட்ரோல் டீசல் இல்லாத வாகனங்களே பிரித்தானியா முழுவதும் ஓடும் அப்படின்ற ஒரு கருத்தும் வெளியிடப்படுகிறது. மர்சிசைட் பகுதியில் ஒரு மோட்டார் சைக்கிள் விபத்துக்குள்ளானதில் 17 வயதான இளைஞன் ஒருவன் கொல்லப்பட்டிருக்கிறான். இந்த சம்பவத்தை பொறுத்தவரையில இந்த இளைஞன் வேகமாக சென்றதாகவும் இந்த மோட்டார் பைக் கிராஷின் மூலமாக 18 வயதான இன்னும் ஒரு இளைஞரும் காயப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. சாதாரண வெப்பநிலையை கொண்ட ஒரு வீக்கெண்டை தொடர்ந்து அடுத்த வாரம் மறுபடியும் குளிர் தனது வேலையை காட்டப் போகிறது அப்படின்ற ஒரு அறிவிப்பு மெட் டிபார்ட்மெண்டால விடுக்கப்படுகிறது. -7 பாகை செல்சியஸ் வரையில வெப்பநிலை வீழ்ச்சி அடையலாம். திங்கட்கிழமை தொடங்கி அடுத்த வெள்ளிக்கிழமைக்குள்ள மிகவும் குறைந்த அளவிலான வெப்பநிலை பதிவு செய்யப்படும் அப்படின்ற ஒரு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. UK முழுவதும் வெள்ளம் வரும் அளவுக்கு இல்லாவிட்டாலும் மழை வீழ்ச்சி ஆங்காங்கே அதிகமாக பதியப்படும். இதன் காரணமாக பொது போக்குவரத்துகளுக்கு பாதிப்பு ஏற்படலாம். உங்களுடைய பயணங்களையும் அதற்கு ஏற்றாற்போல் ஆக்கிக் கொள்ளுங்கள் அப்படின்ற ஒரு தகவலையும் மெட் டிபார்ட்மெண்ட் வழங்குகிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள், செய்திகள், அன்றாட நடப்புகளோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.